ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டம் தீர செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முருகனுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை ஆகும். இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு அல்லல் நீங்கும் என்பது ஐதீகம். எனக்கு மட்டும் ஏன்தான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய் இறைவா என்று புலம்புபவர்களுக்கு இந்த பரிகாரம் மிக சிறந்த பலனளிக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு இதை செய்ய துன்பமில்லா வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கை. அதை எப்படி செய்வது என்பதை நாம் தொடர்ந்து இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடலோர பகுதியில் அமைந்துள்ளது. மற்ற படை வீடுகள் அனைத்தும் மலை மேல் உள்ளது. குன்றில்லா முருகன் கோவில் அதிசக்தி வாய்ந்தது. ஒருமுறை திருச்செந்தூர் சென்று வந்தாலே வந்த துன்பம் எல்லாம் நீங்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பதினோரு ரூபாயை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து கொள்ளுங்கள். சிலருக்கு கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றாலே ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். கோயிலுக்கு சென்றாலும் அங்கு பிரச்சனைகள் வரும். போகின்ற வழியிலேயே அல்லது வருகின்ற வழியிலேயே சண்டைகளும் சச்சரவுகளும் நிம்மதியில்லாமல் வீட்டிற்கு வரக்கூடும். இப்படி கோவிலுக்கு சென்றாலே பிரச்சனைகள் வருகிறது என்றால் உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கர்மா அனைத்தும் உங்களை விட்டு நீங்க போகிறது என்பதுதான் அர்த்தம். எனவே இதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். கெட்ட கர்மா நீங்குவதற்காகவே கோவிலுக்கு போகும்போது இதுபோல கெட்டதெல்லாம் நமக்கு நடக்கும். எப்பொழுது உங்களுக்கு கோவிலுக்கு செல்ல முடிகிறதோ அதுவரை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பதினோரு ரூபாயை முடிந்து வைத்து முருகனிடம் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். அறுபடை வீடுகளில் ஒரு படை வீட்டிற்கு நீங்கள் செல்லும் பொழுது முடிந்து வைத்த காணிக்கைகளை கொண்டு செல்லுங்கள். அங்குள்ள உண்டியலில் சமர்ப்பித்து விடுங்கள். மலை கோவில்களில் அமைந்துள்ள அறுபடை வீடுகளை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்தது கடலோர பகுதியில் அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் முருகன்தான். திருச்செந்தூர் முருகனை நினைத்து மனதார வழிபடுபவர்களுக்கு கெட்டது நடக்கும் போதெல்லாம் இது போன்ற அறிகுறிகள் தென்படும். உங்களுக்கும் தென்படுகிறதா என்று பாருங்கள். ஆபத்து நடக்கும் பொழுது அல்லது நமக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேல் தலை விரித்தாடும் பொழுது சேவல், மயில், முருகன் படம் அல்லது யாமிருக்க பயமேன் என்கிற வாசகம், முருகனுடைய வேல், காவடி இவற்றில் ஏதாவது ஒன்று நம் கண்முன்னே வந்து நான் இருக்கிறேன் பயப்படாதே என்று நினைவூட்டும்படியாக நம்முடனே பயணிக்கும். இதுபோன்று யாருக்காவது நடந்திருந்தால் அவர்களுக்கு முருகனுடைய பரிபூரண அருள் இருப்பதாகவே அர்த்தம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் மனதார பிரார்த்தித்து பதினோரு ரூபாயை முடிந்து வைப்பவர்களுக்கு எப்பொழுதும் கலியுக கண்கண்ட கடவுளான முருகப்பெருமான் உடன் இருந்து வழி நடத்துவார். உங்கள் பிரச்சனைகள் யாவும் நொடியில் தீர்த்து உங்களுக்கு நல்வழியை காட்டுவார். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நற்பலன் அடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.